அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவிய ஆசிரியர் குமரவேல் என்கிற ஓவிய குமரன். நான் nagapattinam மாவட்டம் திட்டச்சேரி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஓவிய ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். தற்பொழுது nagapattinamத்தில் அமைந்திருக்கும் பொன்னி சித்திரக்கடல் ஓவிய பயிற்சி மையத்தினுடைய ஓவிய ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். என்னுடைய ஆரம்ப காலத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் கிட்டத்தட்ட மூன்றாம் வகுப்பு படிக்கும் பொழுதுலேருந்து என்னோடய கையெழுத்து அழகாக இருக்கும். கையெழுத்து அழகாக இருக்கிறதுனால எங்கள் ஆசிரியர்கள்லாம் ஓவியம் ஒரு நல்லா வரைவாரும்பாங்க. அந்த அந்த எழுத்தை பார்த்தா உங்கள் ஓவியம்னு சொல்லுவாங்க. அப்படி தான் நான் ஓவியத்தை வந்து கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்துலையும் அந்த காலத்தில் வர நியூஸ் பேப்பர் டீ கடைகளில் இருக்கும். அந்த நியூஸ் பேப்பரை பார்த்து அதில் வர படங்கள்லாம் பார்த்து வரைஞ்சி பழகி கற்றுக்கிட்டேன். ஒரு மிக கஷ்டமான குடும்ப சூழ்நிலை பின்னணி இருந்தாலும் ஓவியத்தை கற்றுக்கணுங்கிற ஆர்வத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அதை நானே முயற்சி பண்ணி கற்றுக்கிட்டு இருந்தேன். அப்போல்லாம் ஓவிய ஆசிரியர் பெரிய பள்ளிகளில் தான் உண்டு. ஒன்றிய தொடக்க பள்ளிகள்லையோ நடுநிலை பள்ளியிலையோ ஓவிய ஆசிரியர்லாம் கிடையாது. ஹையர் செகண்டரி போகும்போது தான் ஓவிய ஆசிரியர் வருவாங்க. ஹைஸ்கூல் ஹையர் செகண்டரியில் தான் இருப்பாங்க. நான் வந்து தொடக்க கல்வி எட்டாம் வகுப்பு வரை படிக்கும் வரையுமே ஓவிய ஆசிரியர் கிடையாது. ஆனால் அந்த எட்டாம் வகுப்பு வரை வரை நான் நல்லா வரைய கற்றுக்கிட்டேன். வரைய கற்றுக்கிட்டு நைன்த்து போகும்போது எனக்கு முறையான ஒரு ஓவிய ஆசிரியர், அப்போ தான் எங்கள் பள்ளிக்கூடத்தில் நன்னிலம் அரசு மேல்நிலைப்பள்ளி ஓவிய ஆசிரியர் பாலகேசவன் அந்த சார் தான் எனக்கு முதன் முதல்ல ஓவிய ஆசிரியர்னு வந்தவர். அதுக்கு முன்பு நான் தன்னிச்சையாக கற்றுக்கொண்டது அவரை பார்த்து நான் இன்னும் கொஞ்சம் என்னோடய ஓவியத்திறனை மேம்படுத்திக்கிட்டேன். மேம்படுத்திட்டு அப்போது பெயிண்டிங் வரைகிறதுக்கு மெட்டீரியல் வாங்குறதுக்கெல்லாம் பணம்லாம் எதுவுமே இருக்காது. அப்போ என்ன பண்ணுவேன்னா, பகலில் பள்ளி படிப்பு, இரவு நேரங்களில் ஆர்டிஸ்ட்டுங்கள்கிட்ட வேலைக்கு சேருவேன். வேலைக்கு சேர்ந்து பத்தாவது பதினொன்றாவது பன்னெண்டாவது படிக்க வரைக்குமே தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்கள்ட்ட வேலைக்கு போயிட்டு மறுநாள் அந்த பணத்தில் அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்கி அதுக்கப்புறம் வரைய ஆரம்பித்தேன். வரைஞ்சிட்டே இருந்தேன். பள்ளி படிப்பு முடிந்தது. கல்லூரி படிப்பு தொடங்குவதற்கு போதுமான குடும்ப சூழல் காரணமாக அமைந்தது. அதனால் அதை விட்டுட்டு அப்படியே வேலைக்கு வந்துட்டேன். வேலைன்னா என்ன மாதிரியான வேலைன்னா, கோவில் கோயில்களில் வண்ணம் தீட்டுறது. கோயில்களில் வண்ணம் தீட்டுறது பார்த்தீங்கன்னா நான் ஒரு நானூறு கோயில்களுக்கு மேலே பண்ணியிருக்கேன். ஆகம விதிப்படி வண்ணம் தீட்டுதல் எப்படி அப்படிங்கிறதுனா டாப் டு பாட்டம் வரைக்கும் அந்த ஆகம விதிப்படி வண்ணம் தீட்டிருக்கேன்.
நிறைய சைன் போர்டு எழுதிடுவேன். அடுத்தது விளம்பர பலகைகள் வந்து பார்த்திங்கன்னா கடைங்களுக்கு, ஹோட்டல்களுக்கு, ஜவுளி கடை விளம்பரம் அப்படி நிறைய பண்ணேன். இப்படியே பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய திறனை மேம்படுத்திட்டு அப்போ ப்ளஸ் டூ படிக்கும்போது லோயர் ஹையர் பாஸ் பண்ணி டிடிசிலாம் முடிச்சதுக்கப்புறம் டீச்சர் ட்ரைனிங் பண்ணி ஒரு அப்படியே வெயிட்டிங்கில் இருந்தேன். ஒரு பத்து வருஷம் வெயிட்டிங்கில் இருந்தேன். அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தான் எனக்கு அரசு பணி கிடைத்தது. அந்த பணியை வந்து ரொம்ப சிறப்பாக செம்மையாக செஞ்சுட்டு வரேன். அந்த வகையில் என்னுடைய மாணவர்களை பள்ளி அளவில், ஒன்றிய அளவில், மாவட்ட அளவில், மாநில அளவில் முதல் பரிசு வரைக்கும் வாங்க வச்சுருக்கேன். என்னுடைய மாணவர்கள் முதல்வர் கையாலெல்லாம் பரிசு வாங்கியிருக்கிறாங்க. அந்த வகையில் சிறப்பான என்னோடய பணி, ஓவிய பணிங்கிறது போயிட்டுருக்கு. அந்த பணியை பாராட்டி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தமிழக அரசு எனக்கு நல்லாசிரியர் விருது வழங்கி கௌரவித்தது. இந்த நல்லாசிரியர் விருது பார்த்திங்கன்னா பாட ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓவிய ஆசிரியருக்கு ஒன்று ரெண்டு பேருக்கு தான் கிடைக்கும். வருஷ ஒரு வருஷத்துக்கு ஒருத்தரோ ரெண்டு பேரோ அப்படி தான் இந்த ரேஷியோவில் தான் கொடுப்பாங்க. அந்த வகையில் அந்த சிறப்புக்குரிய அந்த விருதை பெற்றேன். அது இல்லாமல் பல விருதுகள், லயன்ஸ் கிளப் மாவட்ட சங்கத்தின் சார்பாக விருதுகள் மற்றும் பல்வேறு நிலையில் மாவட்ட ஆட்சியரிடம் பா பாராட்டு சான்றிதழ் போன்ற பல விருதுகளை பெற்றுள்ளேன். என்னுடைய முதல் ஓவியம் வந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கும்பொழுது ஒரு டிராயிங் ஒன்று பண்ணேன். ஒரு ஹிட்லருடைய படம். அது ஒரு பத்திரிகை பார்த்து தான் வரைஞ்சேன். அதை வரைஞ்சி சார்ட்டை காமிக்கும்போது எங்கள் வகுப்பாசிரியர் ஒருத்தர், சார் ஒருத்தவங்க முருகபாஸ்கரன் இருக்காங்க. அவங்க தான் பார்த்துட்டு படம் மிக அற்புதமாக இருக்குது, நீ பெரிய ஆர்டிஸ்டாக வருவ அப்படின்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப பாராட்டி என்னை தொடர்ச்சியாக வரைஞ்சிக்கிட்டே இரு அப்படிலாம் சொல்லி என்னை உபயோகப்படுத்தினாங்க. அதோட தாக்கம் அடுத்தடுத்தது பத்திரிகைகளை பார்த்து நிறைய வரைய ஆரம்பித்தேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் வரைஞ்ச நான் நைன்த்து படிக்கும்போது ஒரு யானையுடைய படத்தை வரைஞ்சேன். எங்கள் என்னோட சக மாணவர்கள், என்னை கூட படிக்கக்கூடிய மாணவர்கள் என்ன பண்ணாங்க, அந்த படத்தை ப்ரெஸ்ஸுக்கு அனுப்புங்க, பத்திரிகையில் பேப்பரில் வரும், உங்கள் பேர்லாம் பேப்பரில் வரும் அப்படின்னு சொல்லும்போது அதை போஸ்ட் கார்டில் வரைஞ்சி நான் பத்திரிகைக்கு அனுப்புனேன். அந்த படம் தினபூமிங்கிற பத்திரிகையில் அப்போ வந்தது. அதை எடுத்து அந்த பத்திரிகையை வந்து என்னுடைய பெயர், வகுப்பு, பள்ளியோட பேர்லாம் போட்டு வரும்போது அதை எடுத்து ப்ரேயரில் வந்து ஸ்கூல் ப்ரேயரில் எங்கள் தலைமை ஆசிரியர் வந்து வாசித்தாங்க. அனைத்து மாணவர்களும் கைத்தட்டி என்னை உற்சாகப்படுத்தினாங்க. அது எனக்கு அடுத்த நிலையை என்னை போக சொல்லிச்சு, இன்னும் வரைகிறதுக்கான ஆர்வத்தை தூண்டுனுச்சு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரையும் போது நான் இப்போ டென்த்து படிக்கும்போது என்னுடைய பள்ளியில் நான் தான் ஓவிய போட்டியில் ஃபஸ்ட்டு. அது பிளாக் லெவல் போட்டின்னு நினைக்கிறேன், அது ஃபஸ்ட்டு. அதுக்கு விருது வழங்குறதுக்காக திரைப்பட இயக்குனர் பாலச்சந்திரன் வந்திருந்தாங்க எங்கள் ஸ்கூலுக்கு. அவங்க கையால் அதை ப்ரைஸ் வாங்கும்போது என்ன படம் வரைஞ்சிங்கன்னு கேட்டாங்க. அந்த விஷயத்த சொல்லும்போது கைகுலுக்கி பாராட்டினாங்க. எனக்கு அதை விட இன்னும் ரெட்டிப்பு மகிழ்ச்சியும் ஆர்வமும் தூ தூண்டப்பட்டது.
அந்த ஆர்வம் தூண்டப்பட்டு தான் தொடர்ச்சியாக நான் ஓவியங்களை வரைஞ்சிட்ருக்கேன். அப்போ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்னோட என்னுடைய நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க, ஆனந்த விகடன் குமுதம்லாம் வாங்கி படிப்பாங்க. அந்த புத்தகத்தை அவங்கள்ட்டேருந்து வாங்கிட்டு வருவேன். வாங்கிட்டு வந்து அதில் இருக்கிற ஓவியங்களை பார்ப்பேன். அதில் இருக்கிற ஓவியங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய ஜாம்பவான்கள் மணியன் செல்வம், மாருதி சாரு, அரஸ் சாரு, இன்னும் நிறைய பேர் வரைஞ்சிருப்பாங்க. ஜ ஜ ஜெய ஜெயராஜ் சாரு, அவங்களாம் வரைஞ்சிருப்பாங்க. அவங்களோட ஓவியங்களை பார்த்து அந்த புத்தகத்தில் என்ன இருக்கோ அதை பார்த்து நான் வரைய பழகிட்டேன். தொடர்ச்சியாக அவங்களோட கலரிங் ஸ்டைலு, அவங்களோட கலரிங் மெத்தட் இதெல்லாம் பார்த்து நிறைய அவங்கள பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி இன்னும் நிறைய ஓவியங்களை வரைய ஆரம்பித்தேன். என்னுடைய நோட்டு நோட்டுகளில் ஃபுல்லாகவே அந்த குமுதம், ஆனந்த விகடன், பத்திரிகையில் வர படங்கள் தான் அதை காப்பி பண்ணுவேன். அவ்வளோதான். காப்பி பண்ணி அந்த கலரை அப்படியே வச்சு இது பண்ணி பார்ப்பேன். எனக்கு அதுதான் கொஞ்சம் இன்னும் அதிகமாக அந்த ஓவிய தேடலை இன்னும் அதிகப்படுத்துச்சு. ஒரு இது ஒன்று சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அகரம் தெரியாதவங்களையும் சிகரம் ஏற்றி வைக்கும். அது ஓவியக்கலைகளுடைய மிகப்பெரிய ஒரு இது. ஓவியக்கலைங்கிறது கலைகளில் முதன்மையான கலை. என்ன அந்த வகையில் அந்த ஓவியம் வந்து எனக்கு தொடர்ச்சியாக என்னுடைய வாழ்க்கைக்கு ஒளியேற்றினதுன்னு சொல்லலாம். ஓவியம் வரைதல் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே இந்த பல ஆர்டிஸ்ட்டுகளை புத்தகத்தில் பார்த்து அவங்க வரைகிற ஓவியங்களை பார்த்து தான் நான் வந்து காப்பி பண்ணி வரைய ஆரம்பித்தேன். அப்போ எனக்குன்னு ஒரு பாணியை உருவாக்கணும்னு ஒரு ஆசை இருந்தது. அந்த ஆசை எப்படின்னா, நம்முடைய மண் மண் சார்ந்த விஷயங்கள், அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கிய நாம் மக்களுடைய வாழ்க்கை முறை, அதை வந்து படமாகவும் ஓவியமாகவும் அரை வரையணுங்கிறது என்னுடைய மிகப்பெரிய ஆசை. அந்த ஆசையினோட தாக்கத்தை அந்த பார்க்குற விஷயங்களை ஓவியமாக வரைஞ்சிட்ருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமாக ஒரு கூலி தொழிலாளி, அவங்களுடைய இது வந்து டவுனில் உள்ளவங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ நம்ம அதை தெரியப்படுத்தணும் அப்படின்னா, இல்லை ஃப்யூச்சரில் நம்மளுடைய சந்ததிகளுக்கு தெரியப்படுத்தணும்னா அதை ஓவியமாக தீட்டி வைக்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. அந்த வகையில் இந்த இது மாதிரியான ஓவியங்கள் நம்ம பொருளாதாரத்தை பின்தங்கி பின்தங்கி உள்ள ஏழை எளிய மக்களுடைய வாழ்வியலை நம்ம ஓவியம் மூலமாக சொல்லணுங்கிறது என்னுடைய கனவு. அதை தான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ சாதாரணமாக ஒரு நா நாற்று வயலில் நாற்று நடக்கூடியவங்க அவங்களோட வழி எப்படி இருக்கும், அவங்க என்ன மாதிரியான கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க, அந்த இடத்துல அவங்க அந்த வெயிலில் எப்படி எப்படி கஷ்டப்படுறாங்க, அதெல்லாம் வந்து நான் என்னோடய ஓவியத்தின் வழியாக அந்த கலர்ஃபுல்லாக அதை சொல்லும்போது அது வந்து நீங்கள் புகைப்படத்தை விட ஓவியமாக அதை பார்க்கும்போது அதோட இது வேறுபடும், நிறைய அந்த பார்வை வந்து வேறுபடும். அது இல்லாமல் அதில் நிறைய மனசில் பதியும் இந்த விஷயங்கள்லாம். அதுக்காக தான் வந்து என்னுடைய ஓவியங்களை பொறுத்தளவுக்கு ரொம்ப ரியலிஸ்டிக்கு. இப்போ சாதாரணமாக ஒருத்தர் சைக்கிளில் போனார்னா இந்த சைக்கிள் மிதிக்கிறது, அந்த உடம்போட அசைவு, அதோட வலிகள், அதெல்லாம் வந்து சொல்லணும் அப்படிங்கிறதா என்னோட ஆசை. அதுதான் நான் இப்போ ஓவியமாக பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஓவியம் வரைகிறதுனால என்ன பயன்னு நீங்கள் கேட்கலாம். ஓவியம் ஓவியம்ங்கிறது ஒரு யோகா பண்ணுவோம்ல, அதுக்கு ஈக்குவலான விஷயம். யோகா பண்ணும்போது எந்த அளவுக்கு மன நிம்மதி, மன சாந்தி கிடைக்குதோ அதே அளவுக்கு ஓவியம் வரையும் போதும் அந்த ஒரு விஷயம் கிடைக்கும். அது எப்படின்னா, ஒரே நேரத்தில் கை வேலை செய்யும், கண் பார்க்கும், மூளை தூண்டப்படும், ஞாபக சக்தி மேம்படுத்தப்படும். இது மாதிரிலாம் வந்து அத்தனை உறுப்புகளும், உடலுடைய அத்தனை உறுப்புகளும் வேலை செய்யும். அப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு யோகா யோகா பண்ணுறதும் ஓவியம் வரைகிறதும் ஒன்று தான். நீங்கள் ஓவியம் வரைகிறதுக்கு வந்து நீங்கள் தனி டைம்லாம் எடுத்துக்க வேணாம். உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் ஓவியம் வரைங்க. மனதிற்கு அம் இது கிடைக்கும், அமைதி கிடைக்கும். முக்கியமாக மைண்டுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசில் தோன்றதை வரைங்க. மனசில் தோன்றதை கிறுக்குங்க. கிறுக்குறது கூட படமாக சேல்ஸ் ஆகுது. இந்த கிறுக்கிற கிறுக்கல் கூட ஓவியமாக மாறும். அதை அர்த்தத்தோடு வரைய பழகிக்கணும். என்னை பொறுத்தளவுக்கு ஓவியம் வரைகிறதுல வந்து கிடைக்கிற ஆத்ம திருப்தி வேற எந்த ஒரு செயல்பாடுகளையும் கிடைக்காதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நான்லாம் சாதாரணமாக உள்ளே போயிட்டு உட்காந்து ஒரு ஓவியம் வரையணும்னு ஆசைப்பட்டோம்னா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் எழுந்திருக்காமலாம் என்னை மறந்து அந்த ஓவியத்தை வரைவேன். எப்படின்னா ஒரு ஒரு பிக்சரை எடுத்துகிட்டு போய் உட்காந்துட்டோன்னா என்னோட மனசு, என்னோட மைண்டு எல்லாமே அந்த ஓவியத்துக்குள்ளே போயிடும். அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டைம் போகிறதே தெரியாது எனக்கு. நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தான் உட்காந்து இப்போ அது மாதிரிலாம் ஓவியங்கள்லாம் நிறைய தீட்டி இருக்கிறேன், வரைஞ்சிட்டு இருக்கேன். அதுதான் நான் மாணவர்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, உங்களோட கவனம் சிதறாமல் இருக்கணும்னா இன்றைக்கி வந்து பல்வேறு சூழ்நிலையில செல்ஃபோனில் அதில் இதுல எல்லாம் உங்களுடைய டயத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அது மாதிரி இல்லாமல் இன்னைக்கு இன்னைக்கு ஆரம்பிங்க அந்த நல்ல செயலை. ஒரு பேனா எடுத்துங்க, பேப்பர் எடுத்துங்க, கிறுக்குங்க, வரைஞ்சி பழகுங்க. கைக்கு நிறைய ப்ராக்டிஸ் கிடைக்கும், கைக்கு நிறைய ஸ்டடி கிடைக்கும், உங்களுக்கு மைண்ட் ரிலாக்ஸேஷனாக இருக்கும், மனசுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். நான் அது மாதிரி தான் நான் அதை வந்து நான் வந்து நேரடியாக உணர்றேன். அதனால எனக்கு எந்த கவலையும் கிடையாது. மனிதனாக உள்ளவர்களுக்கு அனைத்து பேருக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனைகளை தூக்கி புறந்தள்ளிட்டு நீங்கள் இது மாதிரியான விஷயங்களை கவனம், கலைகளில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய மனசு, உடம்பு எல்லாமே ஃப்ரீ ஆகிடும். நான் அந்த அதை வந்து நேரடியாக நான் வந்து உணர்ந்துட்டு இருக்கேன்.